வணக்கம். Myv3ads குடும்ப உறவுகள் அனைவருக்குமே மிகப்பெரிய வணக்கம். நண்பர்களே, நம்ம பார்த்திங்கன்னா நம்ம myv3ads நிறுவனம் ஒரு மிகச்சிறந்த நிறுவனம், ஆழச்சிறந்த நிறுவனம் என்றும் உறக்கச் சொல்வோம் இந்த உலகிற்கே என்பதை மீண்டும் ஒருவரை பதிவு செய்து கொள்கிறேன். ஏனென்றால் நம் கடந்த கால வாழ்க்கையில் கிட்டத்தட்ட 3 வருடங்களை தொடர்ந்து மிக அருமையான முறையில் செயல்பட்டு கொண்டிருந்தது. மீண்டும் ஒரு வெற்றிகரமான துவக்கம் மிக விரைவில் மீண்டும் மிகச் சிறப்பாக, இதை விட சிறப்பாக செயல்பட போகிறது. ஸோ அதை அனைவருமே வியந்து பார்க்கும் அளவில் தொடரும் என்பதை உறக்கச் சொல்வோம். அதே போல் நம் நிறுவனம் மீது பல சதி வேலைகளை தீட்டி பல பிரச்சனைகளை உருவாக்கி நம் நிறுவனத்தை, வளர்ந்து கொண்டிருந்த நிறுவனத்தை மிக மோசமான ஒரு சூழ்நிலையை மக்களின் பல லட்சம் குடும்பங்களின் எதிர்பார்ப்பையும் தவிடுபடியாக்கி பல பிரச்சனைகளை உருவாக்கினர். ஆனால் அத்தனையும் மீறி நம் நிறுவனம் இன்று மிகச்சிறந்த ஆழச்சிறந்த ஒரு நிறுவனமாக மீண்டும் உருவெடுக்கும். அது நம் மக்கள் சக்தியின் ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டு சக்தியாக இறைவனின் நம் அருளோடும் இயற்கையின் அருளோடும் நம் மக்கள் சக்தியின் ஒரு வெற்றி கூட்டணியாம் இந்த myv3ads என்பதை நாம் அனைவருமே உணரும் தருணம் மிக விரைவில் வந்துவிட்டது. ஸோ அனைவரும் தெளிவாக உண்மையாக மீண்டும் அதை எந்த அளவுக்கு நாம் சப்போர்ட் செய்து செயல்படுவோமோ அந்த அளவிற்கு நம் அனைவருக்குமே ஒரு மிகப்பெரிய பொருளாதார மாற்றத்தை இவ்வுலகில் காணப்போகிறோம் என்பதை இந்த நேரத்தில் பதிவிடுகிறேன். ஸோ அனைவருமே நம் myv3ads போற்றுவோம், வரவேற்போம். நம் MD சாரோட மிக விரைவில் ஒரு வெளியே வரப்போகிறாரு. ஸோ அவர் வந்தவுடனே அப்டேஷன் நிறையா புதிய புதிய தகவல்களை நம் மக்களுக்கு எடுத்துரைப்பார் என்பதை இந்த நேரத்தில் உறக்கச் சொல்வேன். ஏனென்றால் நம் MD ஒரு உண்மையின் வெளிப்பாடாக நம் மக்களின் வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்க ஒரு மிகப்பெரிய ஒரு தியாக போராட்டத்தை இந்த நேரத்தில் அர்ப்பணித்து கொண்டிருப்பார் என்பதை அனைவருமே அறிவோம். அதை நாம் கொஞ்ச நேரத்தில், கொஞ்ச நாட்களில், இந்த விரைவான நாட்களில் நம்ம தெரியப்படுத்த போகிறாங்க. ஸோ அதை அனைவருமே புரிந்து கொள்வோம். மீண்டும் நாம் அனைவருமே ஒரு வாழ்வாதாரத்தில், ஒரு பொருளாதாரத்தில் பின்தங்கி இருந்தாலும் நிச்சயம் மீண்டு வருவோம், மீண்டும் வருவோம் என்பதை உறக்கச் சொல்வோம். நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். நன்றி, வணக்கம்.